நடிகரோட பாருங்க, நான் கூட பாப்பேன், ரசிக்கலாம், அதோட வந்துடணும். அவன்லாம் அறிவு இருக்குன்னா அறிவு இருக்காது.
யார் சொன்னா நடிகர்களுக்கு அறிவு இருக்கு? அப்ப உங்களுக்கு அறிவு இருந்தா அவ்வளவு பண்ணிருக்கலாமே.
உதயநிதி ஸ்டாலினும் அவங்க கட்சியை சார்ந்தவர் தான், அவருக்கு அறிவு இருக்கா? அப்படியாப்பட்ட முன்னால ஒரு படம் நடிச்சிருக்காரு நம்ம முதலமைச்சர் சார் ஸ்டாலின், அவருக்கும் ஏதாவது இருக்கா? கேட்டு சொல்ல சொல்லுங்க.
விளையாட்டுத்துறை அமைச்சர் தானே அவர், அவர் விளையாண்டுக்கிட்டு தானே இருக்காரு. எங்கேயுமே எதுவுமே செஞ்சதா இல்லைல்ல இது வரைக்கும்.
அதாவது என்ன சொல்ல, திருக்கோண மனுஷர் அப்படிம்பாங்க. அதாவது மூணு இதாக அப்படி தான் முடியும். ஏன்னா கண்டிப்பாக அவருக்கு இருக்கிற இளைஞர் சப்போர்ட்டில் கண்டிப்பாக அவரும் ஏறி வந்துடுவார்.
That is wrong. They are genius in their acting, they are genius.
கம்ப்ளீட்டாக நம்ம ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்துருக்கோம். நிறைய நடிகர்கள் அரசியலுக்கு வந்து ஜெயிச்சும் இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு எம்ஜிஆர் இருக்காரு ஒரு சைடு, விஜயகாந்த் ஒரு சைடு இருக்காரு.
மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் விஜய் வராரு. இப்போ
நடிகர்கள் அரசியலுக்கு வந்தா ரசிக்கலாம், அவர்களாம் ஆட்சிக்கெல்லாம் வர முடியாது அப்படின்னு ஒரு அமைச்சர் சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? நடிகர்களை வந்து அரசியலுக்கு வந்தா ஜெயிக்க முடியாதா?
நடிகர்கள் சாமானியர்கள்னு இங்கே யாரும் கிடையாது. சாமானியர்களால் அரசியலுக்கு வர முடியும்னா அவங்களால ஜெயிக்க முடியாத காரணம் அவங்களுக்கு விளம்பரம் இல்லை. நல்லது பண்றது யாரா இருந்தாலும் அரசியலுக்கு வரலாம்.
அதாவது என்ன சொல்ல, திருக்கோண மனுஷர் அப்படிம்பாங்க. அதாவது மூணு இதாக அப்படி தான் முடியும். ஏன்னா கண்டிப்பாக அவருக்கு இருக்கிற இளைஞர் சப்போர்ட்டில் கண்டிப்பாக அவரும் ஏறி வந்துடுவார்.
யாருன்னா வந்து ஜெயிக்கலாம்ண்ணா, எல்லாம் நம்பிக்கை தான்.
தளபதி வந்தா கண்டிப்பா ஜெயிப்பாங்கண்ணா. தளபதி வந்தா நானா ஓட்டு போடுவேன். என்னோடது எப்பவுமே தளபதிக்கு தான். தளபதி ஃபேன்ஸ் இவ்வளோ பேர் இருக்கிறப்ப எப்படி யாரும் ஜெயிக்காம இருப்பாங்க? நல்லது யார் பண்றாங்களோ அவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
நடிகர் வந்தா ஜெயிக்க முடியாதுன்னு கிடையாது. நடிகர்கள் வந்து புதுசா திடீர்னு வந்து ஜெயிக்க முடியாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அரசியலுக்கு உள்ள வரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும். அந்த மாதிரி செஞ்சுட்டு உள்ள வந்தா கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
உதயநிதி அவர்களும் வந்து ஆக்டராக இருந்து தான் இப்போ வந்து ஒரு அமைச்சராக இருக்காரு. ஓகேங்களா? அதெல்லாம் வந்து யார் யாரும் சொல்ல முடியாது. கடவுளோட விதி மக்கள்கிட்ட இருக்கு. மக்கள் யார் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து வருவாங்க. வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க.
அரசியல்ல நடிகர்ல இருக்கிறவங்க வந்து ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னா கலைஞரும் ஒரு படத்துல இருந்து தான் வந்திருக்காரு. நிறைய பேர் அப்படி வந்திருக்காங்க. விஜயகாந்த் முத கொண்டு ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா விஜயகாந்த் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் அப்போ தோத்தார், ரெண்டாவது இதப்ப ஜெயிச்சார். அந்த
இன்னைக்குள்ள ட்ரெண்டுக்கு முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எம்ஜிஆர் வந்து பீரியட் வேற, விஜயகாந்த் வந்து பீரியட் வேற. புதுசாக இன்னுமே வந்து சினிமாலேருந்து ஒருத்தர் வந்து ஜெயிப்பான்றது எவ்வளோ தூரம் த்ரூவாகும்னு எனக்கு தெரியல. I don't
எதை வச்சு ஜெயிப்பாரு நீங்க நம்புறீங்க? ஒரு சினிமாங்கிற, அதாவது சினிமாங்கிறது வந்து ஒரு மாயா. அந்த காலத்துல வந்து இந்த அளவு இந்த அளவுக்கு வந்து இப்போ இது கிடையாது, பொழுதுபோக்கு அம்சங்கள் கிடையாது, திரைப்படம் தான். அப்போ வந்து மக்கள் ஏமாந்தாங்க. இப்போ படித்த மக்கள் எல்லாம் படித்து மேலே வந்துட்டாங்க. யார் என்னது நல்லது பண்றா கெட்டது பண்றா அப்படிங்கிறத வந்து மக்கள் தெளி தெளிவாயிட்டாங்க. அதனால கண்டிப்பா வர முடியாது.
நடிகர்களை படத்துல ரசிக்கலாம், ஆனா அவங்களுக்கு வந்து அறிவு இருக்காது அப்படின்னு அமைச்சர் சொல்றாரு.
இப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அறிவெல்லாம் இருக்காம இருப்பாங்க, அதெல்லாம் எல்லாம் இருக்கும், அறிவெல்லாம் இருக்கும். எல்லாம் சும்மா கதை. அறிவு இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் அவங்கவுங்களுக்கு என்ன இருக்குமோ அதெல்லாம் அறிவெல்லாம் இருக்கும். அறிவு இல்லாத ஒரு சினிமாவில் கூப்பிட்டு நடிக்க வைக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் இருக்கும்.
நார்மலாக யார் யார் இருக்காங்களோ அவங்க யார் வேணால் வரலாம் தான். ஏன் அறிவு இருக்காதுன்ற? எல்லாருக்குமே அறிவு இருக்குது. அறிவு இல்லாமலே அவ்வளோ பெரிய நடிகர் ஆகிடுவாங்க.
அதாவது எல்லாருக்கும் ஒவ்வொரு சான்ஸ் வரும், அது சர்க்கிள் மாதிரி.
உதயநிதி ஸ்டாலினும் அவங்க கட்சியை சார்ந்தவர் தான், அவருக்கு அறிவு இருக்கா? அப்படியாப்பட்ட முன்னால ஒரு படம் நடிச்சிருக்காரு நம்ம முதலமைச்சர் சார் ஸ்டாலின், அவருக்கும் ஏதாவது இருக்கா? கேட்டு சொல்ல சொல்லுங்க.
That is wrong. They are genius in their acting, they are genius. அது நடிகர்லாம் சும்மா இல்லை. அது வந்து ஒரு அது ஒரு ஆர்ட்டு, அது ஒரு விஷயம், நல்ல பெரிய விஷயங்கள். அதில் வந்துட்டு அறிவில்லைன்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. அது
ஆக்சுவலாக நடிகர்கள் அவங்க வந்து மூளையை யூஸ் பண்ணுறது இல்லை, டைரக்டர் சொல்கிறத தான் செய்கிறாங்க. அப்போ இங்கே வந்ததுக்கு அப்புறமும் மக்கள் சொல்கிறத தான் செய்யணும். அதை செய்வாங்களான்னு தெரியாது.
நான் ஒரு வேலைக்கு போகிறேன் அப்படின்னா நீங்கள் இன்டர்வியூ வைக்கிற மாதிரி அமைச்சருங்கள் வர்றதுக்கு இன்டர்வியூ வைக்கணும், பஞ்சாயத்தில் கவுன்சில் வர்றதுங்களுக்கு இன்டர்வியூ வைக்கணும். வைக்க முடியுமா? அது முடியுமா? முடியாது இல்லை. இன்னும் இவங்கெல்லாம் பேசுறதுக்கு எந்த இதுவும் கிடையாது, புரியுதுங்களா?
யார் சொன்னா நடிகர்களுக்கு அறிவு இருக்கு? அப்ப உங்களுக்கு அறிவு இருந்தா அவ்வளவு பண்ணிருக்கலாமே. இவங்களுக்கு அறிவு இருக்குன்றாங்கல்ல, இங்க எவ்வளவு பேர் ரோட்ல படுத்திருக்காங்க, அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கலாமே. உண்மைதானே? நானும் பொய் சொல்லல.
அறிவில்லாமே இத்தனை மக்களை வந்து சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, நடிப்பு நடிச்சு எல்லாம் படிச்சுட்டு தானே வந்திருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மனுஷங்களுக்கு எல்லாருக்கும் அறிவு இல்லைன்னா எப்படிங்க இருக்கு?
எல்லாருமே நடிகர்கள் தான் ப்ரோ அரசியலுக்கு வந்திருக்காங்க. இதுல என்ன மாற்றம்? மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் விஜய் வராரு. இப்போ
அறிவு இருக்காதுன்னு சொல்றது வந்து தப்பு, அது வந்து ஒத்துக்க முடியாது. ஆனால் பட்டு ஜெயிக்க முடியாது.
இல்லை, ஏன் அதாவது இப்போ எம்ஜிஆர் அப்படிதான் வந்தாரு, கலைஞர் அப்படிதான், இப்போ உதயநிதி அப்படிதான் வராரு.
எம்ஜிஆர் காலம் வேற, கலைஞர் காலம் வேற. அப்போ வந்து மக்களுக்கு வந்து படிப்பறிவு கிடையாது. சினிமால நடக்கிறதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டு இருந்தாங்க மக்கள்.
அவங்க அவங்க திறமையை வெளிக்காட்டுறதுக்கோசரம் வராங்க. அதனால அதுக்கு எதுக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களோட அவங்க திறமையை வெளியில காட்டிட்டாங்க, அடுத்தது இதுலயும் காட்டுவாங்க.
கருணாநிதிக்கு அப்புறம்னு பார்த்தோம்னா ஸ்டாலின் பேரை சொல்ற மாதிரி தமிழ்நாட்டில் எதுவுமே செஞ்சதில்லை. அதே மாதிரி தானே உதயநிதியும் இருக்காரு. விளையாட்டுத்துறை அமைச்சர் தானே அவர், அவர் விளையாண்டுக்கிட்டு தானே இருக்காரு. எங்கேயுமே எதுவுமே செஞ்சதா இல்லைல்ல இது வரைக்கும்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தோட முடிஞ்சு போச்சு. இனிமேலாம் நடிகர்கள் தமிழ்நாட்டுல ஆட்சி ஆள முடியாதுன்றாங்க.
சப்போர்ட் இருந்தால் ஜெயிக்கலாம். இல்லை அவர் முடியாதா நம்பிக்கை இருக்கிறாங்களா, அந்த மக்களுக்கு போடுவாங்க. ஒருத்தருக்கு வந்து ரசிகர் இருக்கிறாங்க போடுவாங்க.
ரெண்டு பேரும் நடிகராக இருந்து தான் சிஎம் ஆகிருக்கிறாங்க, இறந்தும் போயிட்டாங்க இல்லையா? அது ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அது மக்கள் தீர்ப்பு தானே, அதுதான் அது.
கம்ப்ளீட்டாக நம்ம ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்துருக்கோம். நிறைய நடிகர்கள் அரசியலுக்கு வந்து ஜெயிச்சவங்க இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு எம்ஜிஆர் இருக்கார் ஒரு சைடு, விஜயகாந்த் ஒரு சைடு இருக்காரு. அது இல்லாமல் ஆந்திராவில் சிஎம்மும் இதுக்கு முன்னாடி என்டி ராமாராவும் அவர் சினிமாலேருந்து வந்தவர் தான். அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து பவன் கல்யாண் ஒன்று எம்பி ஆயிருக்காரு, அவரும் சினிமாலேருந்து வந்தவங்க தான். ஏன் ஜெயிக்க முடியாது? எல்லாம் முடியும் தான். பட் அவங்க அதுக்கு கம்ப்ளீட்டாக என்னென்னா ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் போடணும், எஃபர்ட் போடணும். பார்ட் டைம் மாதிரி பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது தான்.
சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. வர வாய்ப்பு இருக்குது, நூற்றுக்கு நூற்று பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது, வருவார்.
ஜெயிக்க முடியாதுன்னு நானும் சொல்லலைங்க. அவங்கள மக்கள் என்னவா பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. இப்போ நான் உங்களை என்னவா பார்க்குறேன்னு எனக்கு தெரியாது இல்லையா? உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. நீங்கள் என்ன ஏதாவது ஒரு பாயிண்ட் ஆஃப் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அவர் என்னவா மக்களை யூஸ் பண்ண பார்க்குறாருன்னு எனக்கு தெரியாது. அவரை விரும்புகிறவங்க அவங்களுக்கு ஓட்டு போடலாம், கேட்டிங்களா? மொதல் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
எட்டு கோடி மக்கள் இருக்கும். ஆனால் லாஸ்ட்டாக இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சது வெறும் ஒரு கோடி முப்பத்தெட்டு லட்சம் பேர் ஓட்டு போட்ட திமுக தான் ஜெயிச்சிச்சு. மீதி ஆறரை கோடி பேருக்கு பிடிக்காத ஆட்சி தான் நடக்குது.
ம்.
கேட்டிங்களா? அதே மாதிரி விஜய்க்கும் நடக்கலாம்.
ம்.
கூட ஒரு ஓட்டு ஒரு கோடி நாற்பது லட்சம் ஓட்டு விழுந்துருச்சுன்னா விஜய் ஜெயிச்சிடலாம். ஆனால் மீதி அப்பவுமே அதே அஞ்சு கோடி பேருக்கு பிடிக்காத ஆட்சி தான் நடக்க போகுது.
ம்.
கேட்டிங்களா?
ம்.
அதனால யார் வராங்களோ அது மன திருப்தியா யாராவது ஒருத்தர் அஞ்சு கோடி ஓட்டு வாங்குறாங்கன்னா அன்னைக்கு தான் மக்களுக்கு பிடிச்ச ஆட்சி நடக்க போகுது.
ம்.
அது வரைக்கும் எதுவும் நடக்க போகுது. இன்னொன்று, நல்லது பண்ணணும்னா அரசியலுக்கு வந்து தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இப்போ நம்ம ரோட்டில் போகிறப்போ விஜய் இருக்கார், ஒரு வருஷத்துக்கு இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாருன்றது தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அவர் முழு அரசியலுக்கு வந்து தான் நான் நல்லது செய்யணும்னு அவசியம் கிடையாது.
முடியாதுல்ல. பட் அவர் வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய கொள்கை என்ன இருக்குது, கோட்பாடு என்ன இருக்குது, எல்லாமே பார்த்துட்டு அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருக்குது, அவர் எப்படி வந்துட்டு இந்த எலெக்ஷன் எடுத்த உடனே கண்டிப்பாக வந்து சிஎம் ஆகிடுவாரான்னா எடுத்த உடனே யாராலையும் சிஎம் ஆக முடியாது. கரெக்டுங்களா? இவர் இந்த எலெக்ஷன் வருவார், நிப் நிற்கணும், பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிரஞ்சீவி இருக்காரு, அங்கே பெரிய ஆக்டர் ஆந்திர பிரதேஷில். அவர் ஒரு எலெக்ஷனில் நின்றார், லைட்டாக அடி வாங்கினார், அதுக்கப்புறம் அவர் ஒதுங்கிட்டார். அந்த மாதிரி ஒதுங்காமல் இருக்கணும். அரசியல் எடுத்த உடனேவே ஒரே எலெக்ஷனில் நம்ம சிஎம் ஆகிட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக யாராலையும் ஆக முடியாது தான் எடுத்த உடனே.
வந்து சினிமாவில் நடித்து பேர் எடுத்து மக்களுக்கு தர்மம் தலை காக்கும் மாதிரி ஒரு நல்லது பண்ண.
அரசியல்வாதிகள் நிறைய பேர் நடிச்சிட்டு தான் இருக்காங்க. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரது வந்து மக்களுக்கு சேவை செய்கிறத பொறுத்து தான்.
ஒரு ரூபா வந்து ஃபேனு கொடுக்க மாட்டோம், மிக்சி கொடுக்க மாட்டோம், எதுவுமே கொடுக்கலங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டா உங்களுக்கு மனசாட்சிக்கு இருந்தால் நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். அந்தந்த ஊரில் இருக்க நல்லவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. இவங்க சொல்கிற மாதிரி யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, புரியுதுங்களா? அதனால அவர் வரதுக்கு சான்ஸ் இல்லைல்ல, கண்டிப்பாக வருவார்.
எல்லாரும் இப்போ வந்து ஜனநாயக ஆட்சின்னு சொல்றாங்க. அதாவது அவங்கள அவங்களோட விருப்பம் தான். அரசியலில் வராங்க, வந்துட்டு எல்லாரும் போயிட்டு தான் இருக்காங்க.